எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நம்ம மெக்கானிக்கல் டைப்ரைட்டர் தமிழ் கீபோர்டுக்கும் இப்போது 99 கீபோர்டு கம்ப்யூட்டர் கீபோர்டுக்கும் தமிழ் கம்ப்யூட்டர் கீபோர்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் இருக்குது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி பார்க்க போகிறோன்னாக்கா, ரோவாக எடுத்து பார்க்க போகிறோம். அதாவது மேலே இருக்க இங்கிலீஷ் கீபோர்டு மேலே இருக்க குவெர்ட்டி அந்த மாதிரி எடுத்து first row, second row, third row, fourth row. நம்மளுக்கு வந்துட்டு 3 ரோ இருக்குது, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. பின்ன வந்து மேலே நம்பர் இதுவும் இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ரோ வந்து குவெர்ட்டிலேருந்து ஆரம்பிப்போம், QWERT அந்த இதுலேருந்து ஆரம்பிச்சுட்டு பார்த்தோன்னாக்கா, இப்போ வந்து இந்த டேபிள் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த டேபிளில் என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு காலமில் வந்து எழுத்துக்கள் இருக்குது, இந்த QWERTY இருக்குது. செகண்ட் காலமு தேர்டு காலமும் கன்வென்ஷனல் நம்மளோட மெக்கானிக்கல் டைப்ரைட்டர். நாலாவது காலமும் அஞ்சாவது காலம் வந்துட்டு 99 கீபோர்டு. பின்ன எந்தாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து ரெண்டாவது காலம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது காலமுக்கும் மூணாவது காலமுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, இது வந்துட்டு ஸ்மால் லெட்டர், மூணாவது இது வந்துட்டு கேபிட்டல் லெட்டர், அதாவது ஷிஃப்ட் ப்ளஸ் இருக்கிறது கேபிட்டல் லெட்டர். அதே மாதிரி நாலாவது அஞ்சாவதுக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, நாலாவது ஸ்மால், அஞ்சாவது வந்து கேபிட்டல் ஷிஃப்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ரோ பார்த்தீங்கன்னாக்கா, நான் சம்மரியை சொன்னானாக்கா சம்மரியில் பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் இல்லை. அதாவது நம்ம சில எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இப்போ டி, ஸ்மால் டி எடுத்துப்போம். ஸ்மால் டி வந்துட்டு கா, இதில் நம்மளோட மெக்கானிக்கல் தமிழ் டைப்ரைட்டரில். அதே இது கேபிட்டல் டி வந்து இக்கு. ஓகேங்களா? கேபிட்டல் டி வந்து இக்கு வருது. இப்போது 99 கீபோர்ட்லேயும் அதே மாதிரி தான் வருது. ஸ்மால் வந்துட்டு கா, கேபிட்டல் வந்து இக்கு. அப்போ டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. அது மாதிரி இன்னும் ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று எடுக்கிறோன்னாக்கா ஐ எடுத்துப்போம். ஐ வந்து ஸ்மால் ஐ வந்து ஞா, கேபிட்டல் ஐ இஞ, இது ஞா இன். இது 99லேயும் அதே தான் வருது. ஸோ மேலே இருக்க ரோ பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் இல்லை, எல்லாமே சேம் தான். ஓகே, இது வந்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இப்போ எல்லா ரோவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், எல்லாமே same. First row okay, top ரோவில் வந்து எந்த வித்தியாசமும் இல்லை. ஓகே, நீ மிடில் ரோ பார்த்தீங்கன்னா மிடில் ரோலையும் எந்த வித்தியாசமும் கிடையாது. மிடில் ரோவும் 99 கீபோர்டும் தமிழ் மெக்கானிக்கல் டைப்ரைட்டருது தமிழ் டைப்ரைட்டருது கீபோர்டும் சேம். இது பாருங்கள், இந்த எழுத்து எழுத்தாக நான் காமிக்கிறதுல இது பாருங்கள், இந்த எழுத்தெல்லாம் பாருங்கள், இது ரெண்டுக்குமே சேம், எல்லாம் டிட்டோ சேம். மிடில் ரோ வந்து சேம். ஓகேங்களா? இப்போ நம்ம மூணாவது ரோ பார்க்க போகிறோம். மூணாவது ZXCVB அந்த இது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வித்தியாசம் இருக்குது. அப்போ அதில் வந்து வித்தியாசம்னு பார்த்தப்போ வந்து எது வந்து வித்தியாசம்னு பார்ப்போம். ஃபஸ்ட் வித்தியாசம் இல்லாதது பார்த்தா N, M, comma, full stop இதெல்லாம் வந்துட்டு சேம், ரெண்டுமே சேம். அப்போது வித்தியாசன்றது நம்மளுக்கு வந்து எங்கே வருதுன்னா 4 கீழே வித்தியாசம் வருதுங்க. ZXVB இதில் வந்து 4ல் வந்து நம்மளுக்கு வித்தியாசம் வருது பாருங்கள். ஜெட்டில் வந்து நம்மளோட இது பார்த்தீங்கன்னா லா இழு, அதாவது ஸ்மால். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மெக்கானிக்கல் டைப்ரைட்டரில் பார்த்தீங்கன்னா லா ழா ZX. ஓகேங்களா? இது வந்து ஷிஃப்ட் போட்டால் இல்லு இழு. 99ல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்வாப்பு தான் இருக்கும். அதாவது ஜெட்டும் எக்ஸும் ஸ்வாப் பண்ணால் உங்களுக்கு கிடச்சிரும். லா இழு நோ பாருங்கள், லா இழு இந்த இடத்துல ஸ்வாப் பண்ணால் கிடச்சிரும். அதே மாதிரி லா இள்ளு டயக்னலி ஸ்வாப் பண்ணால் கிடச்சிரும். ஓகேங்களா? அதாவது ஜஸ்ட்டு ஸ்வாப்பு தான், இந்த ZXும் ஸ்வாப். ஓகேங்களா? இப்போது சி வந்துட்டு சேம், சி வந்துட்டு எந்த வித்தியாசமும் இல்லை, சேம். விபி கொஞ்சம் மாற்றம் இருக்குது, கொஞ்சம் ஸ்வாப் மாத்திரம் கிடையாது, கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. அதாவது ரா இன்னு இரு இன்னு, அதாவது ரா இரு இங்கே வந்து மாற்றம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம், அதாவது நாவு நாவு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் அப்படின்றது நம்ம பார்ப்போம். அதாவது இந்த ZX ரொம்ப ஸ்வாப்னா அப்படியே ஜஸ்ட் அந்த ஒரு ஸ்டிக்கரில் வச்சு அப்படியே மாற்றிட்டானாக்கா எல்லாம் சரியாயிரும். இதோட அப்படியே ஜஸ்ட் ஸ்வாப் பண்ணால் போதும். விபி கொஞ்சம் மாற்றம் இருக்குது. இந்த மாற்றன்றதும் ரொம்ப மைனர் மாற்றம் தான். இதை வந்து ஃபைனலாக இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு பார்ப்போம் நம்ம. ஸோ இந்த ஃபைனல் சேஞ்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபைனல் ப்ராக்டிக்கல் சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னாக்கா ZX just swap. ஓகேங்களா? வியும் பியும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது அதில். இது வந்து நான் வந்து ரிமூவ் டெடிகேட்டட் கீ அந்த மாதிரி மாற்றம் இருக்குது. இந்த மாற்றம் எந்த அளவில் மாற்றம், இன்டர்னல் மெக்கானிசமில் மாற்றம் இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. Only 4 keys need relabelling, வெறும் ரீலேபிள் மாத்திரம் பண்ணால் போதும். இன்டர்னல் மெக்கானிசமில் அதாவது டைப் ஃபேஸோ இல்லை வேறு எதுவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, வெறும் ரீலேபிள் மாத்திரம் பண்ணால் போதும். நம்மளுக்கு ரீலேபிள் அதாவது இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் தமிழ் டைப் ரைட்டிங் கீபோர்டில் கொஞ்சம் மாற்றங்கள், இந்த 4 கீ மாத்திரம் நம்ம ரீலேபிளும் பண்ணணும், ரீலேர்னும் பண்ணணும். இந்த இது 99 கீபோர்டுக்கு நம்ம அலைன் பண்ணி வந்தானாக்கா. ஓகேங்களா? இந்த இது எக்ஸ்பிளைன் பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் வச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. இதில் வந்து தவறு இருக்கலாம், தவறு இருந்தானாக்கா மன்னிச்சிருங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து கருத்து வேறுபாடு இருந்தனாக்கா தயவுசெய்து கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துங்க. அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணி இதை வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக ரிஃபைன் பண்ணி இதில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் நம்ம கொண்டு வர வேண்டிய இருக்குன்றது நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். நம்ம மாற்றத்திற்கு நான் எந்த சாதகமும் சொல்கிறதில்ல, மாற்றாமல் இருக்கிறதுக்கும் எந்த சாதகமும் சொல்கிறேன், நான் நியூட்ரல் பாயிண்டில் பேசுகிறேன். ஆனால் நம்மளுக்கு என்ன சேஞ்ச் இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த சேஞ்ச் வந்து பண்ண முடியறதுக்கு அடாப்டபுளா இல்லை நம்ம கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வேண்டியது இருக்குமா, இல்லைனாக்கா சின்ன மாற்றங்கள் தான் வேணுமா அப்படின்றது வந்து என்னோட ஸ்டடி பிரகாரம் வெறும் ரொம்ப சின்ன மாற்றம் தான் தேவை. ஆனால் இதுக்கு இந்த இதை வந்து நீங்கள் இது பண்ணுறதா இருந்தானாக்கா, டிபேட் பண்ணுறதா இருந்தானாக்கா நீங்கள் கமெண்ட்ஸில் ஏன் வந்துட்டு அது தப்பு அப்படின்றதும் நீங்கள் வந்து குறிப்பிட்டால் நம்ம வந்து அதை வந்து டிஸ்கஸ் பண்ணி இன்னும் கரெக்டான ஒரு இதுக்கு நம்ம கொண்டு வரலாம். ஓகே, இதை வந்து வீடியோ வந்து பார்த்ததுக்கு, இதை வந்து இது பண்ணியிருக்கு, உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப நன்றிங்க. Okay, thank you.